Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்னைக்கு வீடியோவில் இந்த சந்தேகம் எல்லாருக்குமே இருக்குங்க. அதாவது தினமுமே நான் விளக்கேத்துறேன், வழிபாடு செய்கிறேன், கோவிலுக்கு போகிறேன், நல்லபடியாக ஒவ்வொரு நாளையும், அதாவது செவ்வாய்க்கிழமை ஸ்பெஷல் பூஜை பண்ணுறேன், வெள்ளிக்கிழமை ஸ்பெஷலாக பூஜை பண்ணுறேன். ஆனால் நான் பண்ணுற பூஜைகளை கடவுள் ஏற்றுக்கிட்டாங்களா இல்லையா, நான் வந்து அவங்களுக்கு முன்னாடி வச்ச வேண்டுதல் நடக்குமா இல்லையா, கடவுள் நம்ம கூட இருக்கிறாரா இல்லையா அப்படின்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குதாங்க செய்யுது, நான் உள்பட. அதாவது நம்ம பூஜை செய்யும் போது இந்த அஞ்சு அறிகுறிகள் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. குறிப்பா இந்த அஞ்சு விஷயங்கள் நமக்கு நடந்தது அப்படின்னா கடவுள் வந்து நம்ம கூட இருக்கிறார் அப்படின்னு தாங்க அர்த்தம். நம்ம எல்லாருமே ரெண்டு வேளையும் வந்து விளக்கேத்தி வழிபாடு செய்யறோம். பெரும்பாலான பேர் வந்து இப்போ வீட்டுல விளக்கேத்தி வழிபாடு செய்யறாங்க. ஒரு சிலரால முடியறதில்ல அவங்களுடைய வேலை காரணமாக. அப்படியே இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை மட்டுமாவது வீட்டுல விளக்கேத்தி வழிபாடு செய்யறவங்க இருக்கதான் செய்யறாங்க. நம்ம வீட்டுல வழிபாடு செய்யறது மட்டும் இல்லாம கோயிலுக்கு போயிட்டும் வழிபாடு செய்யறோம். நம்மளுடைய வேண்டுதலை கடவுளுக்கு முன்னாடி வைக்கிறோம். நம்மளுடைய வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் கடவுள் கேட்கிறாரா இல்லையா, நாம செய்த பூஜையை கடவுள் ஏத்துக்கிட்டாரா இல்லையா அப்படின்ற குழப்பம் மட்டும் மனசுக்குள்ள எப்பவுமே இருக்குங்க. கடவுள் எப்பவுமே நம்ம கூட இருந்து நமக்கு அருளை வழங்குகிறார், நம்மளுடைய பிரார்த்தனைகளை கேட்கிறார் அப்படின்றத நாம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. இந்த சந்தேகம் நம்ம எல்லாருக்குமே இருக்குங்க. இதுல வந்து எந்தெந்த அறிகுறியின் மூலம் இந்த விஷயங்களை கடவுள் நம்ம கூட தான் இருக்கிறார் அப்படின்றத எந்தெந்த அறிகுறிகள் மூலம் நாம தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து கடவுளோட அருளை பெறணும். கடவுள் நம்மளுடைய வேண்டுதலை கேட்டு அதை நிறைவேற்றி வைக்கணும். அதன் மூலம் நம்மளுடைய துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள் இதெல்லாமே நீங்கணும். இதுதானே எல்லாருடைய வேண்டுதலும். எல்லாருமே தினமும் கடவுளை பிரார்த்தனை வழிபாடு செஞ்சாலும் நாம செய்யற பிரார்த்தனை வேண்டுதல்களை கடவுள் கேட்கிறாரா, கடவுள் நம்ம கூட தான் இருந்து நம்மை காப்பாத்துவாரா, நம்மளுடைய பிரார்த்தனை பூஜையை அவர் ஏற்றுக்கொண்டாரா, இந்த சந்தேகம் இருக்குங்க. ஆனா கடவுள் நம்முடன் தான் இருக்கிறார், நம்மளுடைய வேண்டுதலை கேட்கிறார் அப்படின்றத நம்ம பூஜை செய்யும் போது ஏற்படும் சில அறிகுறிகள் மூலம் தெரிஞ்சுக்கலாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பூஜை செய்யும் போது விளக்கா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து கற்பூரத்தோட ஆர்த்தியாக இருக்கலாம். அந்த சுடரை பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து சின்னமா எரிஞ்சிட்டு இருக்கும். நாம வந்து வேண்டுதல் சொல்ல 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 அது அப்படியே பெருசா நீட்டமா எரியுங்க. லைட்டா அப்படியே அசைஞ்சு கொடுக்கும். நான் நீ சொன்ன வேண்டுதலை நான் கேட்டுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி அப்படியே அசைஞ்சு கொடுக்குங்க. நம்ம கதவெல்லாம் மூடிதான் வச்சிருப்போம், லைட்டா அசைஞ்சு கொடுக்கும். அந்த விளக்கு ஒளியிலிருந்து சின்னதா ஒரு சவுண்டு பட் பட் பட்டுன்னு ஒரு சவுண்டு வரும். இதை யாரெல்லாம் கவனிச்சிருக்கிறீங்க அப்படின்னு தயவு செஞ்சு எனக்கு வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. நான் நிறைய தடவை ஃபீல் பண்ணியிருக்கிறேங்க. அது சொல்லும் போது அப்படியே எனக்கு கூஸ் பம்ப் ஆகுதுங்க. அந்த மாதிரி நம்ம தீபம் ஏற்றி, அது மண்ணகல் விளக்கா இருக்கலாம், காமாட்சி அம்மன் விளக்கா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா கற்பூர ஆரத்தியா இருக்கலாம். அதை சொல்லும் போது அழகா அப்படியே பெருசா நீட்டமா எரியுங்க.
அப்படியே கம்மியாகும், திரும்ப நீட்டமா எரியும், சவுண்டு வரும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தீப ஒளியில நடந்தது அப்படின்னா அது வந்து ஒரு மங்களகரமான அறிகுறி அப்படின்னு நம்பப்படுதுங்க. இதோட பொருள் என்னன்னா, கடவுள் வந்து நம்மளுடைய பக்தி மற்றும் வழிபாட்டால மகிழ்ச்சி அடைகிறார். அவருடைய அருள் பரிபூரணமா எப்பவுமே நமக்கு இருக்கும் அப்படின்னு தாங்க அர்த்தம். வழிபாட்டின் போது இது உங்களுக்கு நடந்தது அப்படின்னா அந்த நேரத்துல நீங்க கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்யணுங்க. உங்களுடைய விருப்பத்தையும் அவர்கிட்ட சொல்லணும். இதை செய்வதன் மூலம் உங்களுடைய விருப்பம் நிறைவேறும், வாழ்க்கையில மகிழ்ச்சி அப்படின்றது வர தொடங்குங்க. எல்லா நேரத்திலும் தீப ஒளி அந்த மாதிரி இருக்காதுங்க, குறிப்பிட்ட நேரத்துலதான் இருக்கும். அந்த நேரத்துல நாம வந்து நம்மளுடைய வேண்டுதலை கடவுளுக்கு முன்னாடி வைக்கலாங்க. இது வந்து இன்னிலிருந்து நீங்க நோட் பண்ணி பாருங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், தெரியாத ஒரு சில பேருக்காக தாங்க இது. அதே மாதிரி வழிபடும் போது எந்த காரணமும் இல்லாம நம்மளுடைய கண்களிலிருந்து கண்ணீர் தானாக வழிய ஆரம்பிச்சுது அப்படின்னா அதுவும் ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்த அடையாளமாக கருதப்படுதுங்க. இதோட அர்த்தம் என்னன்னா, கடவுள் வந்து உங்க கூட தான் இருக்கிறார். நீங்க அவர்கிட்ட ஏதாவது ஒரு விருப்பத்தை சொன்னா அது நிறைவேறும். வழிபாட்டின் போது கண்களிலிருந்து கண்ணீர் வழிவது அந்த நபரோட ஆன்மா தெய்வீக சக்தியோட ஒன்றிணைவதை குறிக்குங்க. மேலும் இது மன அமைதியின் அடையாளமாகவும் சொல்லப்படுதுங்க. பூஜையின் போது இந்த அறிகுறி உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா வாழ்க்கையில வாழ்க்கையில உங்களுக்கு இருக்கிற துக்கத்திலிருந்தும் துயரத்திலிருந்தும் சீக்கிரத்திலேயே நிவாரணம் கிடைக்கும் அப்படின்னு அர்த்தமாங்க. ஆனா எல்லா நேரத்திலும் கண்ணீர் வருமா? நம்ம தினமுமே சாமி கும்பிடுறோம், தினமுமே நமக்கு கண்ணுல இருந்து கண்ணீர் வருமா அப்படின்னா என்னை பொறுத்தவரையும் நான் எனக்கு மட்டும் சொல்லிக்கிறேங்க, உங்களுக்கு கிடையாது. எனக்கு வந்து எல்லா நேரத்திலும் கண்ணீர் வராதுங்க. ஒரு சில நாள்ல என்னையே மறையாம கண்ணுல தண்ணி வருங்க. அதே போல கோயில்ல மூலவரை பார்க்கும்போது எனக்கு வந்து கண்ணுல தண்ணி வரும். என்ன காரணம்னு தெரியாது. அந்த நேரத்துல எந்த வேண்டுதலும் நான் வைக்கவே மாட்டேங்க. மத்தவங்க எல்லாம் பார்க்கும்போது முணு முணு முணுன்னு ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுட்டு இருப்பாங்க. நாம செய்யற மிகப்பெரிய தவறு என்னன்னா, சாமிக்கு ஆரத்தி காட்டும் போது கண்களை மூடிக்கிறோம். அந்த தப்பை மட்டும் செய்யவே கூடாதுங்க. அந்த தீபத்தோட அந்த கற்பூர ஆரத்தியோட ஒளியில அந்த கடவுளோட முகத்தை நம்ம பாக்குறது தான் பெரிய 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 கொடுப்பனைங்க. நம்ம அந்த நேரத்துல வேண்டணும்னு கூட அவசியம் கிடையாது. கடவுளுக்கு தெரியும் நமக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்றது, நம்மளை படைச்ச கடவுளுக்கு தெரியும். சோ நிறைய பேர் பாக்குற அந்த தப்பை பாக்குறாங்க, பண்றாங்க. அதாவது ஆரத்தி காட்டும் போது, மணி அடிச்சு ஆரத்தி காட்டும் போது அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு வேண்டுறாங்க. அந்த தப்பை பண்ணக்கூடாதுங்க. கண்ணை திறந்து அந்த தீப ஒளியில அந்த சுவாமியோட முகத்தை பார்க்கும்போது ஒரு பரவசம் வரும் பாருங்க. கண்ணுல இருந்து கண்ணீர் தானா வருங்க. நீங்க வேணா எப்படி தெரியல, எல்லாருக்கும் இது இப்படியான்னு தெரியல, நான் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு சொல்றேன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஃபீல் எனக்கும் வருங்க. பட் வீட்டில் பூஜை பண்ணும்போது எப்பவுமே வந்து எனக்கு கண்ணில் தண்ணீர் வராதுங்க. அதையும் நான் ஒத்துக்கிறேங்க. என்னதான் நான் ஆத்மார்த்தமா பூஜை பண்ணும்போதும் சரி, எல்லா நேரத்திலையும் என் கண்ணில் கண்ணீர் வராது. வாரத்துல ஒரு அஞ்சு பூஜை பண்றேன் அப்படின்னா ஒரு நாளாவது எப்பயாச்சும் ஒரு தடவை வரும். இந்த அஞ்சு நாளும் வருமா அப்படின்னா கண்டிப்பா வராதுங்க.
அதே போல பூஜை செய்யும் போது நீங்க ஏத்துற ஊதுபத்தியா இருக்கலாம், இல்ல கம்ப்யூட்டர் சாம்பிராணியா இருக்கலாம், இல்ல வந்து இந்த பால் சாம்பிராணி நம்ம வந்து கொட்டாங்குச்சி உடைச்சு போட்டு நெருப்பு மூட்டி அதுல போடுற சாம்பிராணி தூபமா இருக்கலாம். அதுல இருந்து வர புகை வந்து நேரா நம்ம பூஜை அறையை நோக்கி போச்சு, நம்ம கீழே தான் வைப்போம். அப்படி இல்லைன்னா தெய்வ படங்களை நோக்கி போச்சு அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப மங்களகரமான அறிகுறி அப்படின்னு நம்பப்படுதுங்க. இதோட பொருள் வந்து கடவுள் நம்மளுடைய வழிபாட்டை ஏற்றுக்கொண்டார், அவர் வந்து நம்மளுடைய பக்தியால மகிழ்ச்சி அடைந்தார் அப்படின்றத குறிக்கிற ஒரு செயலுங்க. அத்தகைய சூழ்நிலையில வாழ்க்கையில துக்கங்களிலிருந்து விடுதலை பெற கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்யலாங்க. தேவர்களையும் தெய்வங்களையும் நோக்கி நகரும் சாம்பிராணி புகை ஒவ்வொரு கடினமான சூழ்நிலையிலும் கடவுள் நம்மளோட நிக்கிறார் அப்படின்றதுக்கான அறிகுறிங்க. இது நிறைய தடவை நானே ஃபீல் பண்ணிக்கிறேங்க. அந்த சாம்பிராணி ஏத்தி வச்சோம் அப்படின்னா எங்க சிலை இருக்கும் அந்த இடத்த நோக்கி போகும். நாம வந்து சம்டைம்ஸ் வீடியோ எடுக்கும்போது இது என்ன, இது வந்து அப்படியே பிளர் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் திருப்பி வச்சாலும் இந்த பக்கத்துல இருந்து போக நேரா அந்த பக்கம் தாங்க போகும். அப்ப என்ன பண்ணுவேன், வீடியோ எடுக்கிறத ஸ்டாப் பண்ணிடுவேன். பண்ணிட்டு அது கற்பூரமும் நான் வந்து கம்ப்யூட்டர் சாம்பிராணி அப்படி இல்லைன்னா வந்து கோன் சாம்பிராணி தான் ஏற்றி வைப்பேன். அது முழுசும் முடியிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தாங்க வீடியோ எடுப்பேன். என்னுடைய உண்மையான நிலையை உங்களோட நான் சொல்றேங்க. ஸோ எனக்கு நிறைய இது மாதிரி நடந்திருக்கு. உங்களுக்கு யாருக்கெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி வழிபாட்டின் போது மந்திரங்களை சொல்லும் போது ஒருத்தர் கடவுளோட இணைந்திருப்பதை உணர்ந்து மனம் முற்றிலும் அமைதியாயிடுச்சு அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப மங்களகரமான ஒரு அறிகுறி அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இது வந்து ஆன்மா கடவுளோட இணைந்ததற்கான அடையாளமாக இருக்கலாம் அப்படின்னு நம்பப்படுதுங்க. சீக்கிரத்துல நம்மளுடைய எல்லா விருப்பங்களும் நிறைவேறும் அப்படின்னும் நம்ம வாழ்க்கையில நேர்மறை ஆற்றல் பெருக்கெடுத்து ஓடும் அப்படின்னு அர்த்தங்க. நம்மளுடைய மனசு இதுவரை அறியாத உணராத ஒரு அமைதியை உணருங்க அப்படின்னா இறை சக்தி உங்களுக்கு துணையாக இருக்கு அப்படின்னு அர்த்தங்க. பூஜை பண்ணும்போது நமக்கு வேற எந்த மன சிந்தனையும் இல்லாம நிறைய குழப்பம் இருக்கும். மனுஷனா பிறந்த எல்லாருக்குமே வந்து ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்குங்க. ஆனா அந்த பூஜை அறையில பூஜை பண்ணும்போது நம்மளுடைய மனசு கடவுளை நோக்கி தான் போயிருக்கும். எதுவுமே ஞாபகத்துல இருக்காதுங்க. எனக்கு அப்படிதான், நான் அந்த பூஜை அறையில இருக்கும்போது மட்டும்தான் நான் வந்து வேற எதையுமே நினைக்க மாட்டேன். அந்த ஒரு அரை மணி நேரத்துல இருந்து சம்டைம்ஸ் ஒரு மணி நேரம் வரைக்குமே மனசு எனக்கு ஃபுல்லா அங்கதான் இருக்குங்க. நல்லா ரிலாக்ஸா இருக்கும் எனக்கு. என்னுடைய கஷ்டத்தை சொல்ற இடம், நான் சந்தோஷப்படுற இடம் அப்படின்னு பார்த்தா அது பூஜை அறை மட்டும்தாங்க. அதே போல முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம வழிபாடு செஞ்சுட்டு இருப்போம். அப்படி இல்லைன்னா முக்கியமான பிரார்த்தனையை முன் முன்னாடி வச்சுட்டு உள்ள முருகி கண்ணீர் மல்கி வேண்டும் போது நம்ம வந்து ஏதாவது சிலைகள் வச்சிருப்போம். அந்த சிலைகள் மேல வச்சிருந்த பூவோ அப்படி இல்லைன்னா நம்ம படத்துக்கு மேல வச்சிருக்கிற பூவோ அப்படியே திடீர்னு கீழே வந்து உங்களை நோக்கி விழுந்தது அப்படின்னா அது ரொம்ப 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 மங்களகரமான அறிகுறி அப்படின்னு நம்பப்படுதுங்க. இதோட பொருள் என்னன்னா, கடவுள் வந்து நம்ம வழிபாட்டுல ரொம்ப சந்தோஷமா நம்மளுடைய பக்தி அவர் ஏத்துக்கிட்டார் அப்படின்றது தாங்க. நம்மளுடைய வழிபாட்டினை, அதாவது நம்ம எதுக்காக இந்த வழிபாடு செஞ்சோமோ அதுக்கான பலனை சீக்கிரத்துல நாம அடைவோம் அப்படின்றதுக்கான ஒரு அறிகுறியாகவும் இதை எடுத்துக்கலாங்க. வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும் அப்படின்றதுக்கும் ஒரு அறிகுறி தாங்க. வழிபாட்டின் போது இது உங்களுக்கு நடந்தது அப்படின்னா உடனடியா உங்களுடைய விருப்பத்தை கடவுள்கிட்ட சொல்லணுங்க. இதை செய்வதன் மூலமும் அவர் உங்கள் விருப்பங்களை நிறைவேற்ற முடியுங்க. உங்கள் வாழ்க்கையில வரும் பிரச்சனைகள்ல இருந்தும் விடுபடலாங்க. இந்த மாதிரி விஷயங்களும் அடிக்கடி நடக்குமா அப்படின்னு கேட்டா அடிக்கடி நடக்காதுங்க. எப்பயாச்சும் ஒரு தரம் இந்த மாதிரி நடக்கும். ரேரா தாங்க நடக்கும். இப்போ நம்ம எப்படி சொல்றது, எனக்கு இது வரைக்குமே கிட்டத்தட்ட நான் நிறைய பூஜைகள் பண்ணியிருக்கிறேன். அந்த மாதிரி எனக்கு பூ கிடைச்சது அப்படின்னு பார்க்கும்போது விரல் விட்டு எண்ணிடலாங்க. ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு தரம் எனக்கு அந்த மாதிரி கிடைச்சிருக்குங்க. பூஜை பண்ணும்போது பூ வந்து கரெக்டா மடியில விழருது. நம்ம வந்து கண்ணை மூடி நம்மளுடைய மந்திரங்கள் சொல்லிட்டு இருக்கும்போது நம்மளுடைய மடியில வந்து விழுங்க. இது எப்பயாச்சும் ரேரா தான் நடக்கும், அடிக்கடிக்கு எனக்கு நடக்காது. உங்களுக்கு அந்த மாதிரி அடிக்கடி நடக்குமா என்ன அப்படின்றத எனக்கு வந்து கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. குறிப்பா இந்த அஞ்சு விஷயங்கள் உங்களுக்கு நடந்தது அப்படின்னா, ஏன்னா இந்த அஞ்சு விஷயங்கள் தொடர்ந்து நம்ம செய்வோம். வீட்டுல தீபம் ஏத்துவோம், கற்பூர ஆரத்தி காட்டுவோம், அதே போல வந்து ஊதுபத்தி ஏத்துவோம், மந்திரங்கள் சொல்வோம், அதே போல பூக்கள் வைப்போம். இது வந்து இது இல்லாம நம்ம பூஜை செய்யவே மாட்டோம் இல்லைங்களா? இப்படி செய்யும் போது இந்த அஞ்சு அறிகுறியும் இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது, அவசியம் கூட கிடையாதுங்க. இதுல ஒண்ணு ரெண்டு அறிகுறிகள் இருந்தா கூட கடவுள் நம்ம கூட இருக்கிறார் அப்படின்னு அர்த்தங்க. ஒரு சிலருக்கு இது எதுவுமே நடக்கல, கடவுள் கடவுள் வந்து என்னுடைய வேண்டுதலை ஏற்க மாட்டாரா அப்படின்னு கேட்டா அப்படியே கிடையாதுங்க. கண்டிப்பா நடக்கும். அது அதை உணர்றதுக்கான தகுதி நமக்கு இல்லை அப்படின்னு தாங்க அர்த்தம். ஏன்னா நீங்க வந்து கவலைப்படக்கூடாது, எனக்கு இதெல்லாம் நடக்கல அப்ப கடவுளோட அருள் எனக்கு இல்லையே அப்படின்னு நினைக்க கூடாது. நமக்கு வந்து அதை உணர்ற சக்தி இன்னும் வரல, கூடிய சீக்கிரம் அது வந்துடும் அப்படின்னு நினைச்சுக்கலாங்க. இன்னைக்கு வந்து வீடியோல நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. வீடியோல நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.